பைனான்சியர்களுக்கு துணை போகும் காவல்துறை, வீட்டை சூறையாடும் ரவுடிகளோட சிசிடிவி காட்சி வைரல். சேலம் மாவட்டம் வாழப்பாடிக்கு பக்கத்துல வாங்கிய கடனுக்கு தவணைய கட்டாத நிலையில கூலி தொழிலாளியோட மனைவிய தனியார் வங்கி ஊழியர் அழைச்சிட்டு போன சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்குது. தனியார் வங்கி ஊழியர்களோட அராஜக போக்க காவல்துறையினர் கண்டுக்காம இருக்கிறது வேதனை அளிக்கக்கூடிய நிலையில கரூர் மாவட்டம் காந்தி கிராமம் பகுதியில மற்றும் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்குது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்தி கிராமம் அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்கிற GR நகர் பகுதியில வசிச்சுட்டு வர்றவர் தான் மனோகரன். இவரு புலியூர்ல இருக்கிற செட்டிநாடு சிமெண்ட் ஆலையில துணை மேலாளரா பணியாற்றி ஓய்வு பெற்றவரா. தன்னுடைய வேலை ஓய்வுக்கு பின்னாடி குடும்ப தேவைக்காகவும் புதுசா தொழில் தொடங்கவும் கடந்த 2022ஆம் ஆண்டுல 23 லட்சம் ரூபாய் சொந்த வீட்டின் பத்திரத்தை அடமானம் வச்சு அந்த பகுதியில முக்கிய புள்ளியாய் இருக்கிற Financier ரகுநாதன் அப்படிங்கிறவர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறாரு. இந்நிலையில கடன் வாங்கினதுக்கு அத்தாட்சியா பத்திரப்பதிவு அலுவலகத்துல அடமான பத்திரம் பதிவதா சொல்லிட்டு பத்திரப்பதிவை வச்சு பத்திரப்பதிவுல மோசடி செஞ்சு வீட்டை பைனான்சியரான ரகுநாதன் தன்னோட பெயருக்கு மாற்றம் செஞ்சு கையகப்படுத்த முயற்சி மேற்கொள்றதா தெரியுது. இந்த சம்பவம் மனோகரனுக்கும் அவரோட வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் தெரியாமையே இருந்திருக்குது. இந்நிலையில வீட்டின் பேர்ல வாங்கப்பட்ட கடனை வட்டியும் முதலுமா கட்ட மனோகரன் தயாராக இருந்த நிலையில இந்த வீடு தன்னோட பெயருக்கு கிரயமாகிட்டதா, இனி இந்த வீடு தன்னுடைய வீடு அப்படின்னு ரகுநாதன் மனோகரன் கிட்ட கூறியிருக்கிறாரு. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச மனோகரன் கரூர் உரிமையல் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்து விசாரணை நடந்துட்டு வந்திருக்குது. இந்நிலையில கடந்த 27ஆம் தேதி மதியம் 1 மணி அளவுல 10க்கும் மேற்பட்ட ரவுடிகள் காந்தி கிராமம் பகுதியில் இருக்கிற மனோகரன் அவரோட வீட்டுல பயங்கர ஆயுதங்களோட வந்து தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இது பற்றி காவல்துறைக்கு மனோகரன் வீட்டுல இருந்தவங்க தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தகவல் தெரிவிச்சு பல மணி நேரம் ஆகியுமே போலீசார் யாருமே அங்கு வந்து விசாரணை நடத்தல அப்படின்னு மனோகரன் குற்றம் சாட்டி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா சம்பவம்லாம் நடந்து ஆசுவாசமான பிறகு ஆயாசமா வந்த காவல் உதவி ஆய்வாளர் மணிகண்டன் சம்பவ இடத்திற்கு வந்துமே எந்த விசாரணையுமே செய்யாம நீங்கெல்லாம் காவல் நிலையத்துக்கு வந்து புகார் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதாகவும் மனோகரன் சொல்லியிருக்கிறாரு. என்னோட குடும்பத்தினர் மேல பட்டப்பகல்ல ரவுடிகள் கொலைவரி தாக்குதல் நடத்த திட்டமிட்டு பயங்கர ஆயுதங்களோட வந்து கல்வீசி தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதே போல வீட்டோட முன் நிறுத்தி இருந்த காரோட கண்ணாடியையும் அடிச்சு நொறுக்குனாங்க. இந்த சத்தமெல்லாம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்ததாலதான் ரவுடிக அங்கிருந்து தப்பி போயிட்டாங்க அப்படின்னு மனோகரன் தன்னோட புகார்ல சொல்லியிருக்கிறாரு. காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட தனக்கும் தன்னோட குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வழங்குறதுக்கு பதிலா பைனான்சியருக்கும் ரவுடிகளுக்கும் துணை நிற்கிறதா மனோகரன் குற்றம் சாட்டினாரு. கடன் தொகையை அசலும் வட்டியுமா செலுத்த தயாராக இருந்துமே அவரோட பெயருக்கு வீட்டு பத்திரத்தை மாற்றி வச்சுக்கிட்டு தன்னோட வீட்டை அபகரிக்க Financier ரகுநாதன் முயற்சி செய்யறதா மனோகரன் ஆதங்கத்தோட தெரிவிச்சிருக்கிறாரு.